வணக்கம். என்னோட அன்பு அண்ணன்கள் Sasikumar அவர்களும் இரா சரவணன் அவர்களும் சேர்ந்து கொடுத்துருக்க ஒரு அருமையான படைப்பு Nandhan. Sasikumar சார் வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு முயற்சி ஒன்று செய்கிறாரு, இது வேறு மாதிரி ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி, இது ரொம்ப ராவாக வேறு மாதிரி ஒரு படமாக இருக்கும்னு நினச்சி நான் போய் பார்த்தேன். இரா சரவணனை வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்டு ஃபஸ்ட்டு சீனை வந்து, ஐயோ நான் சொல்லக்கூடாது இல்லைண்ணே, சரி நான் இல்லை நான் சீனை எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப பில்டப் பண்ணுற மாதிரி ஆயிடுவேன்னு பயமாக இருக்குது. பட் சரி நம்ம ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சீனை அவர் ப்ரெசென்ட் பண்ண விதம் எனக்கு இருக்கிற சிற்றறிவில் நான் இது வரைக்கும் சினிமாவில் எங்கேயும் நான் பார்த்ததில்லை. அங்கேயே எனக்கு வந்து ஓகே இது பயங்கரமாக வேறு ஏதோ சொல்ல போகிறாங்க போல் அப்படின்னு சொல்லி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் சசி சார் ஃப்ரேமுக்குள்ளே வந்தோடனே ரொம்ப இன்னசென்ட்டாக ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக சசி சாரை நம்ம எல்லா படங்கள்லையுமே பார்த்துருக்கோம். மிக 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 யதார்த்தமாக உண்மைக்கு மிக நெருக்கமாக சசி சார் வந்து இந்த படத்தில் இருந்தார். அதில் ஆரம்பித்து இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு போனது. நிறைய இடத்துல சிரித்தோம், நிறைய இடத்துல வந்து யோசித்தோம், நிறைய இடத்துல நான் கண் கலங்கினேன், கடைசியாக நல்லா வேகமாக கை தட்டுறேன். இது எல்லாத்தையும் ஏற்படுத்தினது இரா சரவணனோட எழுத்தும் அவருடைய டீமோட மேக்கிங். மதுரையிலேருந்து வந்து சுப்பிரமணியபுரம்னு ஒன்று பண்ணும்போது ஐ நம்மாள் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நாடோடிகள் பண்ணும்போது எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி அவர் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தோணுச்சு. ஆனால் சமீபத்தில் அவருடைய ரூட்டை வேறையாக மாற்றி ஒரு அயோத்தி, அதுக்கப்புறம் இந்த Nandhan. எனக்கு Sasikumar நான் சாருன்னு கூப்பிடுவேன், ஆனால் அண்ணனா நான் நினச்சிக்கிறேன். Sasikumar சாருக்கு இப்படி ஒரு படம் கிடைச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பெருசாக அவங்க பெரிய ஒரு இயக்குனர், பெரிய கலைஞன் எல்லாமே உண்டு. ஆனால் இன்னும் பெருசாக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க நிறைய பேரில் நானும் ஒருத்தன். ஏன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் சந்தித்த போராட்டங்கள் ரொம்ப பெருசு, அது எங்கேயுமே பகிர்ந்துக்கிட்டது கிடையாது. நானாவது என்னுடைய ப்ரெஷர் தாங்காமல் சில வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் அழுதெல்லாம் இருக்கேன். ஆனால் எதையுமே காட்டிக்காமல் உள்ளே அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த வெறியும் வீரியமும் அயோத்தியில் எப்படி தெரிஞ்சதோ அது வந்து இந்த படத்தில் இன்னும் ஒரு 2 மடங்காக 3 மடங்காக Nandhanல தெரியுதுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ இந்த படம் ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல படம். இது எவ்வளோ பெரிய வெற்றி படம் ஆகுதுன்றது உங்கள் கையில் இருக்குது. இது வெற்றி படம் ஆகும் பொழுது இரா சரவணனுக்கு Sasikumar சாருக்கு பேர் கிடைக்கிறத தாண்டி இந்த மாதிரி படங்களும் இந்த மாதிரி படைப்பாளிகளும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் எப்போவுமே நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க. இந்த படத்தையும் அப்படி தான் நீங்கள் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டாக வச்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Nandhan செப்டம்பர் 20ஆம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் போய் பாருங்கள். இதில் எல்லாரையும் உங்கள் குழந்தை, குடும்பம் எல்லாரையும் கூப்பிட்டு போய் பார்க்குற ரொம்ப ஜென்யூனான ஃபிலிமாக இருக்கும். நான் இதெல்லாம் சொல்கிறதுனால ரொம்ப சீரியஸாக மெசேஜ் சொல்கிற படம் அப்படின்னு நினச்சாங்க. நிறைய இடத்துல சிரிக்கலாம். சிரிக்கிறதுக்கு தனியாக காமெடி கேரக்டர்லாம் இல்லை. இயல்பாக நம்ம ஊரில் நம்ம வட்டார வழக்கு பேசிக்கிட்டே கேஷுவலாக படத்தில் ஒரு பாட்டி வருவாங்க, அவங்கெல்லாம் கேஷுவலாக ஒரு பஞ்சை அடிச்சுட்டு போகிறாங்க. ஸோ எமோஷன்ஸ்க்கு எமோஷன்ஸ், காமெடிக்கு காமெடி எல்லாமே இருக்கிற ஒரு படம். ஆனால் ரொம்ப ரியலாக ஜென்யூனாக சொல்லிடுறாங்க. இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். நன்றி.